காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருபத்தி ஆறு. மணியும் பெண்மணியும். அந்த பெண் யாரென்றால் ஜாம்பவானுடைய புத்திரிதான். அப்பாவின் பெயரையொட்டி அவளுக்கு ஜாம்பவதி என்று பெயர். யாருமே வர முடியாததாக அப்பா அமைத்திருக்கிற குகை வீட்டுக்குள் இந்த லாவண்ய மூர்த்தி வந்துவிட்டாரே, அப்பா கோபித்து கொண்டு இவரை என்ன பண்ணி விடுவாரோ என்று பயப்பட்டாள். அந்த சமயத்தில் ஜாம்பவான் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். அதனால் ஜாம்பவதி ரகசிய குரலில் கிருஷ்ணரிடம் அவர் யார், என்ன காரியமாக வந்திருக்கிறார் என்று சுருக்கமாக பதில் சொல்லும்படி கேட்டாள். பகவான் அப்படியே சொன்னார். உடனே அவள், இங்கே நீங்கள் வந்ததற்கே என் பிதா கோபப்படுவார். சமந்தகத்தை வேறே நீங்கள் யாரோ ஒருத்தருக்காக எடுத்துக்கொண்டு போக நினைக்கிறீர்கள் என்று அவருக்கு தெரிந்தால் எரிகிற கொள்ளியில் எண்ணெய் விட்ட மாதிரி ஆகும். அதனால் இப்போதே நீங்கள் சத்தம் செய்யாமல் அதை கழற்றி எடுத்துக்கொண்டு ஓடி போய்விடுங்கள் என்றாள். அவரை போகச் சொல்வதற்கு அவளுக்கு மனசில்லைதான். இருந்தாலும் அப்பாவால் அவருக்கு ஹானி உண்டாகிவிடப் போகிறதே என்பதால் அவரிடம் கொண்ட பிரேமையாலேயே உண்டான தியாக எண்ணத்தில் இப்படி சொன்னாள். பகவானிடம் பிரேமை கொண்ட ஒரு பெண் ருக்மிணி தன்னையே அவர் எடுத்துக்கொண்டு ஓடி போய்விட வேண்டும் என்று தூது அனுப்பினாள். இந்த பெண்ணோ ஸ்திரீகளுக்கு இருக்கிற நகை ஆசையை கூட விட்டு லேசிலே கிடைக்காத திவ்ய மணியை அவர் எடுத்துக்கொண்டு ஓடிவிட வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டாள். பகவானானால் ரகசியத்தை காப்பாற்றாமல் கலகலவென்று சிரித்தார். போதும் போதும், எனக்கு ஏற்கனவே ஏற்பட்டிருக்கிற திருட்டு பட்டங்கள் சத்ராஜித்தின் வாயிலிருந்து தப்ப வழி கிடைத்ததே என்று நான் இப்போதுதான் சந்தோஷப்பட்டேன். நீ ஆனால் உன் அப்பாவின் வாயில் விழச் சொல்கிறாய். ஒன்று அவரே சமந்தகத்தை இஷ்டப்பட்டு தரட்டும், அல்லது அவருடன் நேரே யுத்தம் பண்ணி ஜெயித்து அதை எடுத்துக்கொண்டு போகிறேன் என்றார். அப்பா குணம் எனக்கு தெரியும். கரடி பிடி என்று அவர் தமக்கு கிடைத்த பண்டத்தை கொடுக்கவே மாட்டார். அதுவும் வயசு காலத்தில் பிறந்த செல்ல குழந்தைக்காக அவர் சம்பாதித்து வந்திருக்கும் அபூர்வமான மணியை ஒரு நாளும் இஷ்டப்பட்டு கொடுக்க மாட்டார். ஆனதினால் நீங்கள் நேர் வழியில்தான் வாங்கிக் கொள்வீர்கள் என்றால் அவருக்கு முன்னால் கை நீட்டி யாசித்து தோற்று போக வேண்டாம். யுத்தத்திலேயே ஆரம்பியுங்கள் என்றாள் ஜாம்பவதி. அவருடைய மான அவமானங்களில் தனக்கும் பங்கு இருப்பதாக நினைக்கிற அளவுக்கு அவளுக்கு அவரிடம் சுத்தமான பிரேமை உண்டாகியிருந்தது. உடனே இதுவரையில் இந்த கதையில் ஊர் அபவாதத்தை வாங்கி கட்டிக்கொண்டு சோப்லாங்கி மாதிரி இருந்த பரமாத்மா மகா கம்பீரமாக சங்கை எடுத்து பூம் பூம் என்று கோஷம் பண்ணினார்.